மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 வசனங்கள் 18 தொடக்கம் 24 முடியும் வரை. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியினால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்குள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பார் என்றார். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலே நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாட ஆயத்தமாகி கொண்டிருக்கிற பொழுது இன்றைய நற்செய்தி, குறிப்பாக மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த பிறப்பு நிகழ்வை சூசையப்பர் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளுகிறார், எவ்வாறான ஒரு வாழ்வு நிலையில் இயேசுநாதருடைய அந்த பிறப்பை அன்னை மரியினுடைய கணவராக கருதப்படுகிற திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிற சூசையப்பர் ஏற்றுக்கொள்ளுகிறார் என்பதை இன்றைய வாசகம் குறிப்பாக சுட்டி நிற்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாங்கள் எல்லோரும் ஒரு சூசையப்பரனுடைய சுருவத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது வழமையாக கையிலே குழந்தை ஏந்தியவராக, கையிலே லில்லி மலரை தாங்கியவராக, சில வேளைகளிலே ஒரு கோடாரியை வைத்திருக்கிறவராக, இவ்வாறாக சூசையப்பரை நாங்கள் பார்க்கிற பொழுது இப்பொழுது ஒரு சூசையப்பர் இந்த நாட்களில் அதிகமாக பேசப்படுகிறார். அவர் எவரான்னு சொன்னால் நித்திரை கொள்ளுகிற, தூங்குகிற சூசையப்பர், ஸ்லீப்பிங் ஜோசப் என்று சொல்லுகிறார்கள். ஆகவேதான் இதனுடைய அர்த்தத்தை எங்களுடைய தற்போது இருக்கின்ற திருத்தந்தை சொல்லுகிறார். தன்னுடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு கவலை அல்லது சிக்கல், ஒரு குழப்பம் வருகிற பொழுது அதனை ஒரு துண்டிலே எழுதி வைத்து அந்த பிரச்சனையை இந்த நித்திரை கொள்ளுகிற சூசையப்பருடைய சுருவத்துக்கு கீழே வைத்துவிட்டு அவர் நித்திரைக்கு செல்லுகிறார். துகில் எழும்பிய பொழுது அந்த பிரச்சனை அல்லது அந்த சிக்கலிலே இருந்து ஒரு தெளிவை, ஒரு முடிவை, ஒரு விடிவை அவர் பெற்றுக்கொள்வதாக அவர் குறிப்பிடுகிறார். ஆகவேதான் இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம், இந்த இயேசுநாதருடைய ஒரு பிறப்பு வித்தியாசமானது, விசித்திரமானது, சிக்கலானதாக காணப்படுகிறது. ஏனெனில் கருவுற கன்னி எவ்வாறு கருவுற இயலும்?
இவர்கள் கூடி வாழும் முன்பு அன்னை மரியாள் கருவுற்றிருப்பதை கேள்விப்படுகிறார் சூசையப்பர். சாதாரணமாக குடும்பங்களிலே இப்படியான ஒரு நிகழ்வு ஏற்படுகிற பொழுது, திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிற பொழுது, அங்கே கணவராக மனைவியாக கூடி வாழ்வதற்கு முன்பு மனைவி கருவுற்றிருப்பதை தெரிந்த பொழுது அங்கே கணவராக இருக்கின்றவருடைய வாழ்க்கையின் நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே அப்படியான ஒரு சாதாரண மனித நிலையிலே அவர் இருக்கிற பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் ஒரு நேர்மையாளராக இருக்கின்றார். மரியாளை இகழ்ச்சிக்குள்ளாக விரும்பக்கூடாது என்று அவர் எண்ணியிருந்தார். ஆகவே தான் இந்த சிக்கலில் இருந்து விடிவு கிடைக்கிறதுக்கு, இந்த குழப்பத்திலிருந்து அவருக்கு முடிவு கிடைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் அவருடைய வாழ்வு அமைகிறது. அப்பொழுது பாருங்கள், இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான் என்று, தூய ஆவியால் தான் என்று சமணசாவனர் சொல்லுகிற பொழுது அதனை நல்ல மனதோடு அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். மீண்டுமாக சொல்லுகிறார், அவர் மகனை பெற்றெடுப்பார், இயேசு என்று பெயரிடீர், அவர் மக்களை பாவங்களிலிருந்து விடுவிப்பார் என்று சொல்லி இறைவாக்கினருடைய அந்த வார்த்தைகளை எடுத்துச் சொல்கிறார். அதாவது, இதோ கன்னி கருவுற்றோர் ஆண்மகவை பெற்றெடுப்பார், குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயர், கன்னி கருவுருவார். ஆகவே கன்னித்தன்மையில் இருக்கின்ற பொழுதே இந்த கன்னி மரியாள் ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்று இறைவாக்கினருடைய அந்த வார்த்தைகளை எடுத்துச் சொன்ன பொழுது அந்த குழப்பத்தில் இருந்து அவர் தெளிவுபடுகிறார். இவ்வாறாக வார்த்தை சொல்கிறது பாருங்கள், யோசேப்பு தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார் என்றும், மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை இயேசு அவரோடு கூடி வாழவில்லை என்றும், யோசேப்பு மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார் என்றும், யோசேப்பினுடைய அந்த நேர்மைத்தன்மையை, யோசேப்பினுடைய அந்த இறைவனில் நம்பிக்கை கொள்ளுகிற தன்மையை, இறைவனில் தன்னுடைய நம்பிக்கையை கட்டிக்கொள்ளுகிற தன்மையை, எல்லா பிரச்சனைகளையும் கடவுளிடத்திலே கொடுத்து விடுகிற தன்மையை, இப்படியான குழப்பங்கள் மத்தியில் கடவுள் ஏற்றுக்கொள்ள வேண்டுகின்ற பொழுது அதனை நல்ல மனதோடு ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையை சூசையப்பரிடத்திலே நாங்கள் காணுகிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகவேதான் இறைவனுடைய வார்த்தை இவ்வாறு சொல்கிறது பாருங்கள், சூசையப்பர் இந்த உலகத்திலே இயேசு ஆண்டவனுடைய வளர்ப்பு தந்தையாக கொடுக்கப்படுகிறார். அந்த குழந்தையை நல்ல முறையில் வளர்த்தெடுக்கிற ஒரு தகப்பனாக அவர் காணப்படுகிறார். தச்சு தொழிலை மேற்கொண்ட சூசையப்பர் தன்னுடைய வாழ்விலே அன்னை மரியாள் பெற்றெடுத்த இந்த குழந்தை, தூய ஆவியின் வல்லமையால் பிறந்த இந்த குழந்தையை ஒரு தகப்பனுக்குரிய ஸ்தானத்தில் இருந்து அந்த குழந்தைக்குரிய எல்லா வகையான வாழ்வின் தன்மைகளையும் அந்த தகப்பனுக்குரிய ஸ்தானத்தில் இருந்து சூசையப்பர் செய்கிறார். பிரியமான தந்தையர்களே, இந்த இறைவார்த்தை பகுதியை கேட்டுக்கொண்டிருக்கிற தந்தையர்களே, நாங்கள் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் சூசையப்பரின் முன்மாதிரியை பின்பற்ற வேண்டியவர்கள்.
குழப்பங்கள் நிறைய வரும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற பொழுது, நீங்கள் வேலை செய்கிற பொழுது, உங்கள் குடும்பங்களிலே உங்கள் பிள்ளைகளை பற்றி பல்வேறுபட்ட குழப்பங்கள், பல்வேறுபட்ட சிக்கல்கள் நிச்சயமாக வரும். இப்படியான சூழ்நிலையில் சூசையப்பரிடம் மன்றாடுவோம். எங்களுடைய குடும்பங்களிலே இருக்கின்ற குழப்பல்களும் சிக்கல்களும் நீங்க சூசையப்பர் எங்களுக்காக பரிந்து பேச மன்றாடுவோம். ஏனென்று சொன்னால் திருக்குடும்பத்தின் தலைவராக சூசையப்பர் இருக்கின்றார். தன்னுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த நிலையில் அன்னை மரியாளை இகழ்ச்சிக்குள்ளாக்க விரும்பாமல் ஒரு நேர்மையாளராக செயல்பட்டார். கடின உள்ளத்தோடு உழைத்து அந்த குழந்தையை வளர்த்தெடுத்தார். அப்படிப்பட்ட திருக்குடும்பத்தின் தலைவராகிய சூசையப்பரிடம் நீங்களும் உங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுங்கள். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே எங்கள் தந்தையருக்காக இறைவனிடத்திலே வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே எங்கள் பிள்ளைகளுக்காக இறைவனிடத்திலே வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே எங்கள் குடும்பங்களை பாதுகாத்தருளும். ஆமேன்.